Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிரடியான ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி இந்த ஆண்டு முழுக்க சனி என்ற நவக்கிரகங்களால் சில விஷயங்களானது நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சனினால் ஆட்டம் எப்படி தெறிக்க விட போகுதுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சனியை பற்றி கண்டிப்பாக வந்து தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஏன்னா சனி அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கிரகம். நவக்கிரகங்கள்லேயே மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கிறது சனி மட்டும்தான். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரையுமே வந்து விடமாட்டார், கடவுளைய கேடோ விடமாட்டார். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடவுள்னா அது சனியை வந்து சொல்லலாம் நவக்கிரகங்களில். அப்பேற்பட்ட சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமையிறதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனினால் ஆட்டமானது தெரிக்க விட போகுது. அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தெரிக்க விட போகுதுங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். சனியை போல் கொடுக்கவும் முடியாது, சனியை போல் கெடுக்கவும் முடியாது. சனி நினச்சார்னா ஒருவரை என்ன வேணாலும் செய்ய முடியும். குப்பையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள குப்பைக்கும் கொண்டு வரக்கூடிய சக்தி சனிக்கு இருக்குது. சனி நினச்சாருன்னா எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் உடலில் தொந்தரவு கொடுப்பாரு. அதனால் சனினாவே கொஞ்சம் பயமாக தான் வந்து இருக்கணும். ஸோ அதுக்குன்னு ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. சனினால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கும் போது பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ சனினால் நமக்கு என்ன நடக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க நீங்கள் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத புதிய வருடத்துக்கு தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஆக்சுவலி ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் நம்ம எல்லாருமே சுற்றிட்டு இருந்தோம். ஆனால் ஜோபிக்கா சிறுவர் ஜோதிட கணிப்பு கணிச்சதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. ஆக்சுவலி சனியெல்லாம் வந்து சொல்லணும்னா எல்லாருக்குமே வந்து நமக்கு என்ன சனி இருக்குது, அதற்கு நாம் எப்படி நடந்துக்கணும் அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற அளவுக்கு பயம் வந்துருச்சு. ஸோ அந்த வகையில் சனியுடைய ஆட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. கண்டிப்பாக சனினால் உங்களுக்கு பெருமளவில் கஷ்டம் இல்லாமல் தப்பிப்பதற்கு இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டில் சனினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை ராசி பலனாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு சனினால் ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மெயினாக வந்து சனினால் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். சனினால் இந்த மாதிரி அதிர்ஷ்டமான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டில் ஏழரை சனியானது விலகுது. அதுதான் ஒரு பெரிய ரிலீஃபு. இனிமேல் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னெல்லாம் தொடருவீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு துளங்க போகுது. புதிய மனிதர்களாக நிமிர்ந்து நடப்பீங்க. இதை விட உங்களுக்கு வேற என்ன வேண்டும்? இதுதான் உங்களுக்கு வேணும். இந்த மாதிரி நிமிர்ந்து நடக்கக்கூடியது பல நாள் கழித்து நடக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு ஒரு அதிர்ஷ்ட ஆண்டாக அமையப்போகுது. அப்புறம் உங்களுக்கு ரெண்டில் சனி, மூணில் ராகு, ஐந்தில் குரு, ஒன்பதில் கேது, இந்த நிலையில தான் புத்தாண்டு பிறக்குது. இதையடுத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே மூன்றாவது இடத்துக்கு சனி மாறுறாரு. அப்போ தான் ஏழரை சனியானது முழுசாக விலகுது. அப்புறம் ஜூன் மாதத்தில் குரு ஆறாவது இடத்திற்கும், ராகு ரெண்டாவது இடத்திற்கும், கேது எட்டாவது இடத்திற்கும் மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் இருக்கிறதுனால மனதில் தெளிவான சிந்தனையானது ஏற்படும். இதனால் பொருளாதார வரவு சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் சீராக சிறப்பாக இருக்கிறதுனால நிறைய சேமிப்பு வந்து பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு சேமிப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா குடும்ப சுபகாரியங்கள்லாம் கூட திட்டமிட்டு செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா எல்லாமே உங்களோட பிளான் படி நடக்கும். தொழில் மற்றும் வேலையில் வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள்லாம் விலகி நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வங்கிகளிடமிருந்து எதிர்பார்த்த கடன்லாம் கைக்கு வந்து சேரும். அப்படிலாம் வந்து சேருவதை வைத்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணலாம். குடும்பத்திலையும் சமூகத்திலும் உங்களுக்குன்னு செல்வாக்கானது உயரும். நெருக்கடியான சூழ்நிலைகளை மிகவும் சுலபமாக சமாளிக்கக்கூடிய திறன் ஏற்படும். அது எல்லாத்துக்கும் மேலே பெண்மணிகள் உங்களுக்கு ஆடை ஆபரண சொத்து சேர்க்கை ஏற்படும். பலருக்கும் தாய் வீட்டு சீதனம் வந்து சேரும். சனினால் இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு புதிய ஆண்டில் ஏற்பட போகுது. அதுக்கப்புறம் குடும்பத்தினர் மற்றும் சொந்த பந்தங்களோடு சேர்ந்து திருத்தல யாத்திரையெல்லாம் போயிட்டு வரலாம். திருத்தல யாத்திரை இல்லைனாலும் சுற்றுலா பயணங்கள்லாம் வந்து செல்லலாம். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. வண்டி வாகன யோகம் நிறைய இருக்குது. புதிய வீடு வாங்கிறது, குடியிருக்கக்கூடிய வீட்டை பராமரித்து பணிகள் செய்வது, புதிய வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் வாங்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம். இதில் இன்ட்ரெஸ்டோடு செயல்படுங்க. சனி உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி தருவார். அதாவது தடை இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் சொந்த பந்தங்களிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து நல்ல விதமாக சமரசம் செய்து முடிய போகுது. பொருளாதார விஷயங்கள்லையும் தடை தாமதங்கள் விலகி நல்ல தனவரவு உண்டாகும். முதலீடு விஷயங்களில் தகுந்த ஆலோசனை பெற்று செயல்படணும். மற்றபடி உங்களுக்கு ஓகே தான். ஸோ குடும்ப பொருளாதாரத்தில் சனினால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த மாதிரியான ஆட்டம் உங்களுக்கு ஆரம்பமாக போகுது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சனினால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க, தொழில் விரிவாக்கம் செய்ய முயற்சி செய்கிறவங்க நன்றாக திட்டமிட்டு புதிய ஆண்டு செய்யலாம். சனி உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பாரு. அப்புறம் தொழிலில் போட்டிகள் வந்து இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. என்ன போட்டிகள் இருந்தாலும் சனி பக்கபலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்குது. அப்புறம் புதிய வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து இருந்த உங்களுக்கு நல்ல வேலை வந்து உடனே கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வேலை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பாக இருக்கும். மெயினாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக ரீதியான பணி உயர்வு, அப்புறம் வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஷேர் மார்க்கெட் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். அந்த துறையில் இருக்கிறவங்க நல்ல லாபம் ஏற்படுற மாதிரி புதிய விஷயங்கள் வந்து செய்யலாம். அப்புறம் பெண்கள் கூட நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைப்பதோடு பணிபுரியக்கூடிய இடத்துல பதவி உயர்வும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்க போது உத்தியோகத்தில். ஸோ உத்தியோகத்துலேயும் சரி தொழிலையும் சரி சனினால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆட்டம் இருக்க போகுது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைஞர்கள் நீங்கள் புகழ் பெறக்கூடிய காலகட்டமாக புதிய ஆண்டு அமையப்போகுது. புதிய சந்தர்ப்பங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பிஸியாக இருக்க போகிறீங்க. சக கலைஞர்களுடைய ஒற்றுமை வந்து நல்ல விதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். பலருக்கும் திறமைக்கான விருது கிடைப்பதோடு வெளிநாடு செல்லும் யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த யோகம் ஏற்படுவதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் மாணவர்கள் கூட பள்ளிகளுக்கு இடையிலான போட்டிகளில் சாதனை புரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. பலரும் மாவட்ட மற்றும் மாநில அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். அதெல்லாம் புதிய ஆண்டு கலந்து கொள்ளும்போது வெற்றி கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தான் ஏழரை சனி விலகிருச்சுல, இப்போ வெற்றி கிடைக்கும். அப்புறம் எலக்ட்ரானிக்ஸு, மெக்கானிக்கலு, ரொபோட்டிக் ஆகிய பிரிவுகளில் மாணவர்கள் இருந்தீங்கன்னா உங்கள் பாடங்களை நல்லா படிங்க. நல்லா பயின்றிங்கன்னா நல்ல பணி வாய்ப்பு பெற அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ சனினால் கலையில் இருக்கிறவங்களுக்கும் கல்வியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட முழு பலனையும் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப மகர ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனியால் இன்னும் கூடுதல் நன்மை பெற இந்த பரிகாரங்களும் செய்யுங்க. ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பெருமாளுக்கு வாசனதி திரவியங்கள் சமர்ப்பணம் செய்வது நல்லது. அப்படி இது செய்ய முடியலனா உடல் உழைப்பு தொழிலாளர்கள் இருக்காங்களா அவங்க, இல்லை துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்களா அவங்க, இல்லை இடுகாட்டில் பணியாற்றுறாங்களா அவங்க, இந்த மூணு பேர்களுக்கு பொருள் தானம் வந்து செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. இது ஏதாவது செய்தீங்கன்னா பல நன்மைகள் சனியால் இன்னும் ஏற்படும். அதனால் கூடுதல் நன்மை பெற மகர ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை ஞாபகம் வச்சு புதிய ஆண்டில் செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த புதிய ஆண்டில் சனினால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கிறீங்கல்ல. நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் வந்து இதற்கேற்ப நடந்து பயனடையணும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை உங்களை போல் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.